கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம வேலை பார்த்த மெடிக்கல் தான் இது, திருக்கோலை. இதுதான் நம்ம காம்ப்ளெக்ஸு. நாங்கள் மெடிக்கலில் போய் பார்ப்போம். முத்தம்மாள் மெடிக்கல் இதுதான் இதுதான் மெடிக்கல். இது நம்ம யூஸ் பண்ணுற இடம், இது சாமி கும்பிட்ற இடம். இங்கே தான் சார் உட்காந்துருப்பாங்க, நான் உட்காந்துருப்பேன். இந்த வாட்டி அங்கே செவ்வாய் கிழமை இங்கே சாமி பூஜை போடுவோம். இங்கே சார் டீ உட்காந்து டீ குடிப்பாங்க, நான் உட்காந்து நான் உட்காந்து டீ குடிப்பேன். இந்த மெடிக்கல் சேர்றதுக்கு காரணம் எங்கள் அப்பா, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதை விட எங்கள் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே தான் லாக்டவுன் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இங்கே தான் வேலை பார்க்குறேன் பார்ட் டைமாக. நான் யார்ட்டையுமே சொன்னது கிடையாது. இந்த காலேஜை முடிஞ்சுக்கிட்டா அதுக்காக சரி இந்த விட்டு போக போகிறோமே அதுக்காக ஒரு ஞாபகமாக எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு வருஷம் பிஎஸ்சி எம்எஸ்சி இங்கே தான் உட்காந்து படித்தேன். எனக்கு உறுதுணையாக இருந்தது இந்த மெடிக்கல். அதேமாதிரி வீட்டில் அண்ணன், அம்மா, சார் எனக்கு ரொம்ப ஒத்துமையாக இருந்தாங்க. என்னை பா ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க பத்திரமா, அவங்க வீட்டு பையனாக. என்ன இப்போ அவங்க விட்டு போகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாரு பணத்தால் கட்டி போடணும்னா அன்பால் கட்டி போட்டாங்க எங்கள் சார். இதான் நம்ம மெடிக்கல், இங்கே தான் உட்காந்துருப்போம். ஆனால் இவங்க விட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி கடைசியாக போக போகிறோம் அந்த மெடிக்கல் விட்டு, அதுக்காண்டி வீடியோ எடுத்து வச்சுப்போம் ஞாபகமாக அப்படின்னு தான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த video. Love you sir, love you அம்மா, லவ் you அண்ணா. ஆனால் I am really miss you. உங்கள் முத்தம்மாள் மெடிக்கல் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண வரேன். அதுமாதிரி நீங்கள் காலேஜ் போயிட்டு பார்ட் டைமாக வேலை பார்த்த இடம் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு எனக்கு பிடிச்சதுனால இந்த மெடிக்கல் தான். எந்த கவலை இருந்தாலும் சரி இங்கே வந்துட்டு அந்த கவலையெல்லாம் மறந்து போயிடும். அதுக்காக இந்த விட்டு போகிறோமே அப்படின்னு ஒரு வீடியோ ஞா ஞாபகமாக எடுத்து வச்சுருக்கேன் இந்த மெடிக்கல். பார்த்தீங்க, இதுதான் மெடிக்கல். போகிறதுக்கெல்லாம் எங்கள் சார் எதுவுமே சொன்னது கிடையாது. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க ஃபுல்லாக எனக்கு. அதுமாதிரி கபடி மேட்செல்லாம் போனால் எனக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க, பரவாயில்ல நல்லா வாழ்த்துக்கள் அப்படின்னு எனக்கு இன்னும் நிறைய எனக்கு ஊக்கப்படுத்துவாங்க. அதனால் எங்கள் சார் ரொம்ப பிடிக்கும். அவங்கள அவங்கள யாருன்னு காட்டு கடைசியில் காட்டுறேன். அதுபோல் அதுபோல் நான் ட்ரெஸ்ஸு போடுறது வந்து எல்லாருமே குறை சொல்லுவாங்க குறை சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் சார் அப்படி கிடையாது, நீ போட்டுவிட தம்பி நல்லா இருக்கு அப்படின்னு எனக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் என்ன சார் விட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடிய போகுது அப்படின்னு. மெடிக்கல் சாரை பற்றி சொல்லணும், அந்த சாரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப தங்கமான சாரு. அவங்கள சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. இதுதான் மெடிக்கல். ஓகே பாய். இந்த மெடிக்கல் பேர் முத்தம்மாள் மெடிக்கல்.
சார் தங்கமான சார்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
இவங்க தான் எங்கள் அம்மா அம்மா சாரு.